பத்தொன்பதாம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு நமது வெற்றி வேட்பாளருக்கு அமோக வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி. AIADMK நாலு எழுத்து, DMDK நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து. தேர்தல் முடிவுகள் வருவதும் ஜூன் நான்காம் தேதி. எனவே இந்த நாலு என்பது ஒரு ராசியான நம்பர் என்பதை வருங்காலத்தில் நிச்சயம் நாம் நிரூபிப்போம். எனவே அனைவரும் சகோதரருக்கு இரட்டை இலை சின்னத்திலே மூணாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். வாய்ப்பு தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? அமோகமான வெற்றியை தருவீர்களா? இவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? லஞ்ச ஊழலுக்கு இன்னைக்கு இருக்கின்ற திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை செய்யும் திமுகவை பாடம் புகட்டுவீர்களா? மத்திய மாநில அரசுகளை இங்கிருந்து ஓட ஓட விரட்டுவீர்களா? டாஸ்மாக் கடைகளை திறந்து போதை தமிழகமாக மாற்றிய திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி இன்னைக்கு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் சொல்ற திமுக ஆட்சிக்கு இந்த தேர்தலில் சவுக்கடி தருவீர்களா? பாடத்தை புகட்டணும். என தேர்தலுக்கு முன் நிலைப்பாடு, தேர்தலுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமாக இந்த தேர்தலிலே மத்திய மாநில அரசுகளுக்கு பாடத்தை புகட்டுங்கள். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, தங்கத்தின் விலை உயர்வு என்று அனைத்து விலைவாசி உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் பாடத்தை புகட்டி இந்த காஞ்சிபுரத்தில் நிச்சயமாக ஜரிகை விலையை குறைத்து ஜிஎஸ்டியை நிச்சயமாக வரி விலக்கு கொடுத்து நெசவாள பெருமக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை இந்த கூட்டணி அமைக்கும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே மறந்துடாதீங்க. கேப்டன் அடிக்கடி சொல்வாரு, ஆறறிவு நமக்கு கடவுள் கொடுத்திருக்காரு, சிந்திங்கள். பத்தொன்பதாம் தேதி போய் ஓட்டு போடுங்க, சிந்திச்சு வாக்களிங்கள். உங்கள் வாக்கு இரட்டை இலை சின்னம் மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு மாபெரும் வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் முன்னின்று நிறைவேற்றுவோம். என இந்த கூட்டணியை ஏற்படுத்தியது யார்? அண்ணன் எடப்பாடியாரும் நானும் பேசி இந்த மகத்தான கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கோம். உறுதியாக இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு கூட்டணி தர்மத்தை மதித்து AIADMK, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் ஒன்றாக இணைந்து சரித்திர சாதனையை படைப்போம் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து கேட்டுக்கொள்கிறேன்.
பத்தொன்பதாம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் படைக்கு இணை ஏதாவது உண்டா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?